வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த வஞ்சூர் அரசு பள்ளியில் ஜப்பான் ஷூட்டோராய் கராத்தே பள்ளி சார்பில் மாவட்ட அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றன. இதில் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்று கராத்தே சண்டை, சுருள்வாள் சுற்றுதல், தற்காப்பு, தனித்திறன் மற்றும் ஓடுகள் உடைத்தல் உள்ளிட்ட சாகச நிகழ்ச்சிகளை செய்து காட்டினர். போட்டிகளில் வென்றவர்களுக்கு பரிசுகள், சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகளை இந்திய தலைமை கராத்தே பயிற்சியாளர் ரமேஷ் வழங்கினார். இதில் 10 பேருக்கு கராத்தே பிளாக் பெல்ட் உட்பட 90 பேருக்கு பிரிவுகளுக்கு ஏற்ப பெல்ட்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் கராத்தே பயிற்சியாளர் ஹேமலதா, மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
கோவை மாவட்ட இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர்களுக்கு கோவை டைஸ் என்ற பெயரில் ஆண்டுதோறும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான போட்டிகள் கடந்த மார்ச் 1ஆம் தேதி துவங்கியது. இப்போட்டிகள் மார்ச் 11ஆம் தேதி வரை ஸ்ரீகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்தில் நடக்கிறது. போட்டியை கிருஷ்ணா கல்வி நிறுவன அறங்காவலர் ஆதித்யா மற்றும் சர்வதேச பயிற்சியாளர் நிஜாமுதீன் துவக்கி வைத்தனர். இதில் மாணவ மாணவியருக்கு இறகுப்பந்து, டேபிள் டென்னிஸ், கூடைப்பந்து, செஸ், த்ரோபால், கால்பந்து, வாலிபால் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடக்கிறது. மாணவியர் இறகுப்பந்து போட்டியில் BA engineering கல்லூரி அணி முதலிடம், CIT இரண்டாம் இடம், கிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி அணி மூன்றாம் இடம் பெற்றது. மாணவியர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் கிருஷ்ணா தொழில்நுட்ப கல்லூரி அணி முதலிடம் பெற்றது. ஈஸ்வர் இன்ஜினியரிங் கல்லூரி அணி இரண்டாம் இடம், BA கல்லூரி அணி மூன்றாம் இடம் பெற்றது. கூடைப்பந்து போட்டியில் KPR engineering கல்லூரி அணி முதலிடம் பெற்றது. ஹிந்துஸ்தான் இன்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அணி இரண்டாம் இடம், ஈஸ்வர் கல்லூரி அணி மூன்றாம் இடம் பெற்றது. செஸ் போட்டியில் அரசு தொழில்நுட்ப கல்லூரி அணி முதலிடம் பெற்றது. ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி இரண்டாம் இடம், கிருஷ்ணா இன்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அணி மூன்றாம் இடம் பெற்றது. பூப்பந்து போட்டியில் ராமகிருஷ்ணா தொழில்நுட்ப கல்லூரி அணி முதலிடம் பெற்றது. KPR engineering மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அணி இரண்டாம் இடம், அரசு தொழில்நுட்ப கல்லூரி அணி மூன்றாம் இடம் பெற்றது.
கோவை மாவட்டம் ஆனைமலை அருகே பழைய சர்க்கார்பதி குண்டத்து காளியம்மன் கோயில் திருவிழா கடந்த பிப்ரவரி 6ஆம் தேதி பொன்னாலம்மன் கோயில் சென்று அம்மனை அழைத்து உத்தரவு வாங்குதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. தொடர்ந்து கடந்த பிப்ரவரி 8ஆம் தேதி கொடியேற்றம் மற்றும் கம்பம் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக அம்மன் திருக்கல்யாண உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து 40 அடி நீள குண்டத்தில் விரதமிருந்த பக்தர்கள் அம்மனை வணங்கியபடி குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் பழங்குடியின மக்களின் நடனத்துடன் தேரோட்டம் துவங்கியது. அங்குள்ள விநாயகர் கோயில் அருகே தேர் நிலை நிறுத்தப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டன. முளைப்பாரி, மாவிளக்கு பூஜைகள் நடைபெற்றன. விழாவில் 11 பழங்குடியின கிராம மக்கள் பங்கேற்றனர். அன்னதானம் வழங்கப்பட்டது.
சென்டைஸ் சார்பில் 13ஆம் ஆண்டு சென்டைஸ் கால்பந்து போட்டி கோவை நேரு இன்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் மார்ச் 1ஆம் தேதி துவங்கியது. இப்போட்டிகள் வரும் 4ஆம் தேதி வரை நடக்கிறது. போட்டியை நேரு தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் மணியரசன் துவக்கி வைத்தார். இதில் கோவை மண்டலத்துக்குட்பட்ட 23 கல்லூரி அணிகள் பங்கேற்றன. காலிறுதிப் போட்டியில் நேரு என்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அணி டை பிரேக்கர்ஸ் முறையில் 4-3 என்ற கோல் கணக்கில் கிருஷ்ணா தொழில்நுட்ப கல்லூரி அணியை வீழ்த்தியது. நேரு தொழில்நுட்ப கல்லூரி அணி 3-0 என்ற கோல் கணக்கில் கிருஷ்ணா என்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அணியை வீழ்த்தியது. சக்தி என்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அணி 1-0 என்ற கோல் கணக்கில் ஈரோடு வெள்ளாளர் கல்லூரி அணியையும், KPR கல்லூரி அணி டை பிரேக்கர்ஸ் முறையில் 4-3 என்ற கோல் கணக்கில் ராமகிருஷ்ணா தொழில்நுட்ப கல்லூரி அணியையும் வீழ்த்தியது. ஏற்பாடுகளை நேரு கல்லூரி உடற்கல்வி இயக்குநர் குமரேசன் மாரிமுத்து, ஜெயராமன், காளிதாஸ் மற்றும் பாக்கியராஜ் செய்தனர்.
கோவை PSG தொழில்நுட்ப கல்லூரியின் உடற்கல்வித்துறை சார்பில் 17வது PSG கோப்பைக்கான மாநில செபக் தக்ரா போட்டி கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் கோவை, கேரளா, நெல்லை, சென்னை, ஆந்திரா PSG முன்னாள் மாணவர்கள் என 17 அணிகள் பங்கேற்று senior regu, senior quadrant, junior regu என 3 பிரிவுகளில் போட்டியிட்டன. சீனியர் ரெகு பிரிவில் R23 அணி 2-0 என்ற செட் கணக்கில் டாக்ட் அணியையும், பைட் கிளப் அணி 2-0 என்ற செட் கணக்கில் கிங்ஸ் யுனைடெட் அணியையும் வீழ்த்தின. சீனியர் குவாட்ரன் பிரிவில் ஃபைட் கிளப் அணி 2-0 என்ற செட் கணக்கில் PSG tech alumni அணியையும், R23 அணி 2-0 என்ற செட் கணக்கில் காட்ஸ்ரீயின் அணியையும் வீழ்த்தின.
இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. 4:30 மணிக்கு விஸ்வரூப ஆராதனை, 6 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் புனித நீராடிவிட்டு சாமி கும்பிட்டனர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் ஆமைக்குளம் பகுதியில் ஆண்டுதோறும் மாசி மாதம் காமன் கூத்து விழா பாரம்பரிய முறைப்படி கொண்டாடி வருகின்றனர். இந்த ஆண்டு விழா கடந்த 19ஆம் தேதி துவங்கியது. தொடர்ந்து ரதி மன்மதன் வேடமணிந்த இளைஞர்கள் இரவில் ஆமைக்குளம், பாண்டியர் டாண்டி, மரப்பாலம், பால்மேடு, ஆட்டிக்கொல்லி, சீனக்கொல்லி பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு சென்று நடனமாடினர். இதன் நிறைவு விழா சனி இரவு 8 மணிக்கு துவங்கியது. கலை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து ரதி மன்மதன் ஆட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. நள்ளிரவு ரதி மன்மதன் ஊர்வலமாக தேவ சபைக்கு அழைத்து வரப்பட்டனர். அங்கு திருமணம், மொய் விருந்து, உபச்சாரம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து சிவபெருமான் தியானத்தில் அமரும் நிகழ்ச்சி, அதிகாலை யமன் பாச கயிற்றுடன் வருகை, சிவபெருமான் நெற்றிக் கண்ணால் மன்மதனை எரிக்கும் பாரம்பரிய நிகழ்ச்சிகள் என இரவு துவங்கி விடிய விடிய நடைபெற்றன. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். மூன்றாம் நாள் விழாவான நாளை மன்மதன் உயிர் தெழும் நிகழ்ச்சி நடக்கிறது.
மதுரை எல்லிஸ் நகர் போடி லைன் பகுதி அபார்ட்மெண்டில் வசிப்பவர் மணி. இவரது மகன் முத்துராஜ் லோட்மேன். சனிக்கிழமை இரவு தந்தைக்கும் மகனுக்கும் திடீரென வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் தந்தையிடம் கோபித்துக் கொண்டு அவசர அவசரமாக வீட்டை விட்டு வெளியேறினார் முத்துராஜ். ஆத்திரத்தை கட்டுப்படுத்த வீட்டு பக்கத்தில் நின்று சிகரெட் பிடித்தார். அவசரத்தில் துண்டு சிகரெட்டை அணைக்காமல் போட்டுவிட்டு சென்றார். அங்கு கிடந்த சருகுகள் தீப்பற்றின. வேகமாக தீ பரவியது. அந்த பகுதியில் நிறுத்தியிருந்த 6 பைக், 3 சைக்கிள்கள் முற்றிலும் எரிந்து கருகின. மதுரை SS colony போலீசார் விசாரிக்கின்றனர்.
பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் கன்னியாகுமரி மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் மாசி கொடை விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. Telangana governor Tamilisai, MP Vijay Vasanth, collector Sridhar, SP Sundaravadanam முன்னிலையில் தந்திரிகள் கொடியேற்றினர்.
லோக இதமாதயந்தான் காத்யாயனாய
தமிழகம், கேரளாவைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். கொடை விழா 10 நாள் நடக்கிறது. தினமும் அம்மனுக்கு 3 கால பூஜை, வெள்ளை பல்லக்கில் அம்மன் வீதியுலா செல்லும் நிகழ்வு நடக்கிறது. சிகர நிகழ்ச்சியான ஒடுக்கு பூஜை 10வது நாள் நடக்கிறது. அன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட உள்ளது.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை வரசித்தி விநாயகர் கோயிலில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான முப்பெரும் யாக பூஜைகள் நடைபெற்றன. இதில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகள் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ ஹயக்ரீவர் சுவாமிகளுக்கு கல்விக்கான ஹோமம், உடல் ஆரோக்கியம் மேம்பட ஆயுஷ் ஹோமமும் நடைபெற்றது. யாகத்தில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கு அவரவர் பெயர் நட்சத்திரங்களுக்கேற்ப தனித்தனியாக சங்கல்பம் செய்து கூத்தனூர் ஸ்ரீ சரஸ்வதி அம்மனுக்கு அர்ச்சனை செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆலங்குடி ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி பாதத்தில் குங்குமம் வைத்து பூஜிக்கப்பட்ட சிவப்பு கயிறு, தேர்வு எழுதும் உபகரணங்கள் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
தன்னோ ஹம்ச பிரச்சோதயாய ஸ்வாஹா. ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய தீமஹே. ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய தீமஹே தன்னோ ஹம்ச பிரச்சோதயாய ஸ்வாஹா. ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய தீமஹே தன்னோ ஹம்ச பிரச்சோதயாய ஸ்வாஹா. ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய தீமஹே தன்னோ ஹம்ச பிரச்சோதயாய ஸ்வாஹா. ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய.
பொட்டு சாயந்தரம் வரைக்கும் வச்சுக்கங்க, பொட்டு அடிக்கக்கூடாது. இந்தாங்க. போ, போ, போ.